So hi guys, welcome to AS Crafts and Fun. So இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வந்து பல multiverse வந்து தாண்டி தாண்டி போவாப்பில். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, மொட்டை பார்த்தீங்கன்னா வந்து பல கேமில் இருக்கிறான். ஸோ எந்த கேமில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாமாலாம் இருக்கிறானோ, ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கேம்லாம் எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா mottai mama இருக்கிற கேம் வந்து நம்ம ட்ரை பண்ணி ஆகணும்ல, அதனால தான். ஸோ mottai mama இருக்கிற கேம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்ன கேமுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் என்ன கேம்னு கேட்டிங்கன்னா இந்தியன் கார்ஸ் டிரைவிங் சிமுலேட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா mottai mama படம் வேறு போட்டிருக்குது. ஸோ ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பைக் டிரைவிங் மாதிரியே இருக்குது. ஸோ அந்த கேமை நம்ம வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா mottai mama இருக்கிறான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியன் பைக் டிரைவிங் மாதிரியே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இன்ஸ்டால் கொடுத்துட்டு எப்படி இருக்கிறத ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா கேமை டவுன்லோட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இருந்தால் தான் அந்த கேம் வந்து ஒர்க் ஆகுமா? டே என்னடா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பைக் டிரைவிங்லேயே நெட்டு கிடையாது, இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நெட் ஆன் பண்ண சொல்கிறாங்க. சரி, பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா மாடிஃபிகேஷனு ரேம்ப்பு அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து சும்மா லேண்டு மட்டும் பார்க்க போகிறோம், ரேம்ப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் வேணால் அந்த கேம் வேணால் ட்ரை பண்ணி ஏற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்தியன் பஸ் மாதிரி தான் இருக்குது. என்னடா ஸ்டெக் ஆகுதுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்ம வந்து 360 கேமரா யூஸ் பண்ண முடியாது, இதில் வந்து யூஸ் பண்ண முடிகிறது. ஸோ டிஷர்ட்டு பேண்ட்டு எல்லாம் மாற்றுறது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பஸ்ஸில் இருக்கிற mottai mama மாதிரியே தான் இருக்கிறான். ஸோ கண்ணாடி கலட்ட முடியலை. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா mottai mama வந்துட்டான். ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அவன் போட்டிருக்க கண்ணாடி பார்த்தீங்கன்னா கலட்ட முடியல. ஏன்னா அவன் வந்து கண்ணாடி போடலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆர்ஜிஎஸ் பாய் நினச்சாருன்னா ஸ்ட்ரைக்கு கொடுக்கலாம் காப்பிரைட்டு என்னோட கேரக்டர் அப்படின்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சுருக்கலாம். ஸோ என்னங்க இவன் ஓடுறதும் தெரியல, குதிக்கிறதும் தெரியல. பார்த்தீங்கன்னா கேமரா ஆங்கிள் எப்படி வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஏதோ தெரியும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணுறாப்புல. பார்த்தீங்கன்னா வந்து சிரிப்பாக தான் ஓடுறான். பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் கார் இருக்குது. ஸோ ஏறி வந்து ஒரு ரைடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, எங்கிட்டா என்ட்ரு பட்டனே காணுங்க, இங்கிட்டு தான் இருக்கோ, ஏறுறா. ஓகே, ஸோ ஏறினோடனே பார்த்தீங்கன்னா வந்து கேமரா ஹெட்லைட்டு கலர்லாம் இருக்குது. ஸோ கலர் என்னடா ஏங்க கலரை பார்த்தீங்கன்னா மாற மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ஒயிட் கலரில் தான் இருக்கும் போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த கேமரா, ஐயோ பார்த்தீங்கன்னா வந்து கேமரா அமைக்க பதிலாக எக்ஸிபிட் அமைக்கிறேன். ஸோ கேமரா ஒரு ஒரு கேமரா ஆங்கிள் இருக்குது. ஸோ சினிமாட்டிக் கேமரா அது இது நிறையா இருக்குது. ஸோ கார்லாம் ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா வந்து கார்லாம் அவ்வளோ இல்லை, பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. ஸோ இந்த கேம் என்ன நீங்கள் வந்து ஏற்றி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்தியன் கார்ஸ் பைக் சிமுலேட்டராக என்னமோ போட்டிருந்தாங்க என் பேர். சரி, இப்போ நம்ம போய்ட்டு அடுத்து என்ன கேம், அந்த கேம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ஸோ அடுத்த என்ன கேம் கேட்டிங்கன்னா Indian bikes and cars driving 3D அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம gta India அப்படின்னு ஒரு கேம் விளையாண்டுதான் பார்த்தீங்களா, அந்த கேம் தான் அது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாடி பில்டர் இருப்பாப்பில். ஸோ அவர் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நம்ம mottai mama போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம mottai mama இருக்கிறான். ஸோ இப்போ இந்த கேமையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டால் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விளையாண்டுருப்போம். ஸோ பார்க்காதவங்க எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஓகே, வந்தாச்சு கேமுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ளே கொடுத்தா பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் போய்ட்டு ஃபஸ்ட் நம்ம வந்து இதெல்லாம் கொடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா எப்பட்றா வெளில வருது, எங்கிட்ரா எக்ஸிட் பட்டனே காணுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம செல்லில் தான் இருக்குது. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் வேர்ல்டுன்னு ஒரு மோடு இருக்குது. அப்புறம் ஜாம்பி மோடுன்னு இன்னொரு மோடும் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ்லாம் வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, என்னங்க லோட் ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேமில் கூட பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிளாஸ் கலரில் கண்ணாடி அது இதுன்னு போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கேமில் எப்போ வீடு அப்படியே கொடுத்தாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த கேம் நம்ம விளாட்றதும் இல்லை அவ்வளோவா. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு KTM RC நிற்கிது. ஸோ வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ வீடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா ஏதோ தென்னை மரம் மாதிரிலாம் இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி ஓட்டுறது எப்படி இருக்குது? பார்த்தீங்கன்னா பைக்கு தான் ஓட்டுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா RC பைக்கே பார்த்தீங்கன்னா நான் அட்டம் பண்ணு ஓட்டியிருக்கிறேன். ஐயோ, பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஒருத்தனை போய் இடிச்சிட்டானே. ஓகே, பார்த்தீங்கன்னா RC பைக்கை பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொசிஷன் இருக்கும், அதில் தான் ஓட்டுவாங்க. இவன் பார்த்தீங்கன்னா நேராக உட்காந்துட்டு ஓட்டுறான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மெக்லாரன் கார் போகுது. இந்த காரை திருடி நம்ம வந்து ஓட்டி பார்ப்போம். ஸோ இதில் வர கேம்ஸில் எந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா ஏ டேய் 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 என்னங்க இப்படி உட்கார்றாமே போச்சுடா. பார்த்தீங்கன்னா இந்தியன் பஸ் இருக்க மாதிரியே பக் வந்துச்சுங்க, போச்சுடா. இப்போ வண்டியும் நகருமே சேர்த்து பார்த்தீங்கன்னா முன்னாடி KTM RC சேர்ந்து நகருது. பார்த்தீங்கன்னா தலைவரோட மண்டை மட்டும் வெளில வந்து நிற்கிதுங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் பக்கெல்லாம் இருக்குது. ஸோ இதை அந்த கிரியேட்டர் பார்த்தாரான்னு தெரில, பார்த்தாருன்னா சரி பண்ணி தான் ஆகணும். ஓகே, இப்போ நம்ம போய்ட்டு மூணாவது என்ன கேம் இருக்குது, அது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். டேய் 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 என்னங்க இப்படி ஆடுறான் இவன்? ஸோ இந்த கேம் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா Indian cars driving 3D. So நம்ம இந்தியன் பைக் டிரைவிங் மாதிரி கார்ஸ் டிரைவிங்காக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா mottai mama தான் இருக்கிறான். பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கேமில் பார்த்தீங்கன்னா mottai mama இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது. ஆனால் உள்ளே போய் பார்த்தா வந்து நம்ம mottai mama இல்லை, வேறு கேரக்டர் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னா வந்து 2-3 கேரக்டர் 2-3 கேம் வந்து ஏற்றி அழிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்து பார்த்து போடுற மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா mottai mama பார்த்தீங்கன்னா ஏதோ ஆர்மர்லாம் போட்டிருக்காங்க. ஆர்மர்லாம் போட்டிருக்கான். பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேமை நம்ம இன்ஸ்டால் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா என்னடா indian hero driving 3D. பார்த்தீங்கன்னா இந்தியன் கார் டிரைவிங் 3D இருந்தது, இந்தியன் ஹீரோ டிரைவிங் இருக்குது. ஸோ என்னன்னு தெரில. ஓகே, வந்தாச்சு. ஏங்க இது இந்த வீடு மாதிரி இருக்குதுங்க. நம்ம கூட ஒரு கேமில் NS 200 இருக்குன்னு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த கேமில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இதே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட.
இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா வந்து ரோலிங் இருக்குது, ஜம்ப்பு பார்த்தீங்கன்னா இப்படி உட்கார்றதுக்கும் மோடெல்லாம் இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா வந்து சிட்டியும் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா mottai mama பார்த்தீங்கன்னா ஆர்மர்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்காப்புல. பார்த்தீங்களா, டைவ் அடிக்கிற பாருங்க, ஆடு தான்டா வேறு லெவலில். பார்த்தீங்கன்னா எமோட்லாம் இருக்குது, போடு. ஆனால் கங்கம் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா லாம்பகினிலாம் போகுது. இர்றா இங்கிருந்து போடுறா, ஆடுதான்டா போடுறா. ஏய் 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 பார்த்தீங்களா ஆட்டத்தை பார்த்தீங்களா, கங்கம் ஸ்டைல்டா. mottai mama பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கங்கம் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ஊறி வந்துச்சு மாதிரி ஆடிட்டு இருக்கிறான். ஆடுதாண்டா ஆடுதாண்டா, கமான்ட்ரா கமான்ட்ரா. பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மோட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கேமரா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மோட்ஸு. என்னடா ஏங்க பூரா அங்கே அடிச்சிச்சு போலங்க, அந்த மாதிரி தாங்க ஆடிட்டு இருக்கிறான். இது என்னடா, ஓ பிரேக் டான்ஸாடா, போடுறா கமான்ட்ரா, ஆடுதான்டா. ஏ போடுறா போடுறா, ஏய் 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 பிரேக் டான்ஸ்டாடா, இல்லை வேறு ஏதோ டான்ஸுங்க. ஏ என்னடா என்னமோ கை கால் என்னமோ ஏங்க ஜுட்ஸு போட்டுருக்குறாங்க, நருட்டோவில் ஜுட்ஸுலாம் போடுவாங்க இல்லை அந்த மாதிரி போட்டுருக்காங்க. போடுறா பேக் ஃப்ளிப்லாம் அடிக்கிறாங்க, வேறு லெவல்ரா. ஆடுதான்டா. ஏய் பார்த்தீங்கன்னா வித்தக்காரனாக இருக்காங்க மொட்டை ஆடுதான்டா. ஏ ஏ ஏ என்னையா ஏங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, நமக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுடா. கேமரா அங்கே வச்சுக்கிறேன்டா விடுங்க போடு. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க mottai mama. ஆத்தி பார்த்தீங்கன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா mottai mama வந்து படு மாசாக இருக்கிறாப்புல. ஸோ இந்த கேம் வேறு லெவலில் இருக்கா இல்லைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஏற்றியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங் ஸ்டைல்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைக் இருக்குல்ல, அந்த பைக் வந்து நம்ம ஓட்டி பார்ப்போம். என்னடா பைக் இது? ஸோ இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த அப்ரிலா 457 அந்த மாதிரி ஒரு பைக் வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த பைக் மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. அந்த பைக்காக தான் தெரியல, பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ பரவாயில்லைங்க. பார்த்தீங்கன்னா அந்த பைக்கெலாம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட கார்ட்டூன் பைக் மாதிரி இருக்குது. ஆனால் டயர் மட்டும் பெருசாக இருக்குது. என்னடா ரேம்ப்பு ஏற முடியாது போலக்கே. என்னங்க ரேம்பெல்லாம் இருக்குது, ஆனால் ஏற முடியாது போலக்கு. சரி, ஸோ இந்த கேம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ அடுத்து என்ன கேம்னு இருக்கிறத ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Indian car simulator 3D. So இந்த கேம்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து mottai mama இருப்பாப்பில். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த கேமில் ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோ கார் இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கார் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த கேம் தான் நம்ம வந்து ஏற்றி ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஏற்றி எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேம் நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா பழைய பழைய வீடியோவாக இருக்கும், வேணால் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து நானே அந்த வீடியோ பார்த்தா சிரிப்பாக தான் வரும். சரி, பார்த்தீங்கன்னா நியூ சிட்டின்னு போட்டு பார்த்தீங்கன்னா வந்து டாஜ், ஏங்க அது என்னது என்னமோட கார் GT Ford GT car வச்சுருக்காங்க. இந்த கார் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கேமில். வேணால் நம்ம வந்து அப்புறமாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம mottai mama. பார்த்தீங்கன்னா வந்து என்னடா கார் காணாம போச்சு. சரி வந்து பார்த்தீங்கன்னா mottai mama பார்த்தீங்கன்னா சாக்லேட் பாயாக இருக்கிறாப்புல. பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, ஒன்றுமே தெரியாத அப்பாவி பையன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கிறான் இந்த கேமில் mottai mama. ஸோ mottai mama பார்த்தீங்கன்னா இந்த கேமில் எவ்வளோ ஹைட் வந்து குதிச்சாலும் பார்த்தீங்கன்னா அடியே வாங்க மாட்டாப்புல. ஏன்னா இது வந்து ஒரு கார் கேமு, அதனால் நம்ம வந்து விளாட்ற கேரக்டர் எதுக்குடா லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு வச்சிட்டாங்க போல். பார்த்தீங்கன்னா mottai mama வந்து எங்கேருந்து எவ்வளோ ஹைட் வந்து குதிச்சாலும் பார்த்தீங்கன்னா சாக மாட்டாப்புல.
ஓகே, பார்த்தீங்கன்னா காரு வந்துச்சு. எங்கிட்றா காரு? ஆனால் மேலே செல்ஃபோன் பட்டன் இருக்குது. ஏங்க செல்ஃபோன் பட்டன் நமக்குன்னா கார் வருதுங்க, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே அமுக்கிட்டே ஓடும். ஓடுற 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 ஓடுற, அடுத்தாண்டா அடுத்தாண்டா, கார் தள்ளிக்கிட்டே போடா. சரி, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை வந்து ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கார் கேமு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். So side indicator, right left. இப்போ வந்து ஹசார் லைட் போட்டுருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா எரியுது. அப்புறம் வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கலர் மாற்ற முடியுது. நம்ம ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ண கேமில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாற்ற முடியலை. அது என்னன்றதை எனக்கும் தெரியல. சரி, இப்போ நம்ம வந்து இந்த கேமில் வந்து ஃபஸ்ட் பர்சன் வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா ஹாரன்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா ஒரு ஒரு பட்டன் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு தடவை பட்டன் நமக்குன்னா வேறு ஹார்ன் வருது, வேறு வேறு ஹார்னாக வருது. ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஆளுங்களாம் உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மொட்டாமா தான் கேட்கணும், மொட்டாமா ரைட்ரா. சரி, பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா ஆங்கிள்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த கேமும் வேணால் நீங்கள் வந்து ஏற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏய் என்னடா ஹெட்லைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பஸ்ஸில் இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அதுலேயும் எப்படின்னா ஹெட்லைட் வந்து பளிச்சுன்னு இருக்கும். 4-5 வண்டி சேர்த்து வச்சா நைட்டில் அதே மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம போய்ட்டு அடுத்த என்ன கேம் இருக்கிறத பார்த்துருவோமா? ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா one of my favourite game. So Brazil tuning 2 பார்த்தீங்கன்னா இந்த கேம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க வந்து இந்த கேம் ஏற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மொட்டை மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா பல கேரக்டர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஸோ வேறு லெவலில் இருக்கும் இந்த கேமு. ஏன்னா வந்து பிரேசிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய கார்ஸ் அண்ட் பைக்ஸ் கூட இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து பிரேசில் டியூனிங்னு வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேம் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குட்டியாக தெரியுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே நமக்கு வந்து இந்த கார் தான் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ரிவார்டு பார்த்தீங்கன்னா சேலஞ்சு, டெய்லி சேலஞ்ச் இதெல்லாம் முடித்தா நமக்கு வந்து இந்த மாதிரி காரு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கணும். ஸோ சைடில் ஏரோ மார்க் போட்டு காட்டுது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டெய்லி சேலஞ்சஸ் முடித்தா வந்து அந்த பைக்லாம் கொடுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கொடுத்தாங்க பாருங்கள். எங்கடா அந்த ஸோ பீட்டில். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ சஸ்பென்ஷன் ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய கேரக்டர் இருக்குது. நம்ம மொட்டை வச்சு விளையாடுவோம் இப்போதைக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் கேம் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குட்டியாக இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா மொட்டாமா. ஸோ வேறு லெவலில் இருக்கா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் லைட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்குல்ல, அது யார் தெரியுமா? போலீஸு. ஸோ நம்ம வந்து அங்கே 60 கிலோமீட்டர்னு ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்குது. ஸோ தாண்டி போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ போலீஸ் நம்மளை வந்து துரத்திக்கிட்டே வருவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளிப்பெல்லாம் அடிச்சுக்கலாம். ஸோ வேறு லெவல் கேமு. ஸோ இது மட்டும் தான் கேமில் கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ பீஸா டெலிவரி மிஷின் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரக் டிரைவர் மிஷின் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 3-4 மிஷின் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து பழைய பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். ஸோ சைடில் க்ரீன் கலரில் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் நிற்கிறாங்க. அவங்கள போய் நம்ம வந்து வம்பிழுத்துட்டு வருவோம். ஸோ பாருங்கள். ஸோ மேப்புக்கு கீழே ஸ்பீடோ மீட்டர் கார்டு தான். இப்போ நான் 60 கிலோமீட்டர் மேலே போகிறேன், வருவாங்க பாருங்கள்.
வந்துட்டாங்களா? பார்த்தீங்கன்னா வந்து மேப்பில் தெரியும் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ ஜம்ப்பை போட்டு தப்பிச்சிடலாம். ஓகே, ஜஸ்ட்டு மிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தப்பிச்சிட்டோம். ஸோ இவங்க நல்லா இருக்குங்க, இவங்களை சேஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. நம்ம வந்து இப்படி சைக்கிள்லேயே ஓட்டிகிட்டு போகலாம். ஆனால் சைக்கிள்லேயே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக போகிறாப்புல mottai mama, ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு, இந்த வண்டி ஓட்டுறதுக்கு இந்த மட்டுமே வச்சுருந்தேன். ஸோ இப்போ நேராக போயிட்டு ரேம்ப்லலாம் ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ரேம்ப் மேலாம் ஏறி பறப்பாங்க. நம்ம எங்கடா போலீஸை காணோம்? அண்ணே போலீஸ்காரனே! ஐயோ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி தாங்க ஸ்பீடாக வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம டக்குன்னு பிரேக்கப் போட்டுருவோம். ஏய் ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. இப்போ நம்ம போலீஸ்காரையும் சேர்த்து நம்ம வந்து ரேம்பில் பறக்க விடுவோமா? போடுறா. பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ஒரு அடி. ஏய் இருங்க, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக போய் பறக்க விட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அவங்கள தாண்டலான்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா நேராக வரமாட்டேங்கிறாங்க. ஏய் எங்கிட்றா வரீங்க? பார்த்தீங்களா கரெக்டாக தாண்டியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பெட்ரோல் பங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே போய் மோதிட்டேன்னு நினைக்கிறேன். ஏ டேய் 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 ஏங்க எங்கிட்டோ போயிட்டாங்க. ஐயோ பார்த்தீங்கன்னா இந்த கேமில் இப்படி இருக்குது பக் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா mottai mama எங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா நூடுல்ஸை பிச்சு போட்டு வீசின மாதிரி பார்த்தீங்கன்னா பறந்துட்டான். எங்கிட்டு போனான்னு தெரில, எனக்கும் தெரில. சரி பார்த்தீங்கன்னா ரேம்ப் இருக்குது. ஸோ ரேம்பில் பார்த்தீங்கன்னா போலீஸையும் பறக்க விட்ருவோமா? அம்மான்றா mottai mama, you can do it. பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் அடிச்சுட்டே போவோம். உங்களுக்கு ஷேடோ தெரியும் பாருங்களேன். பாருங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா கார் ஷேடோ தெரியுதா? வேறு யாரும் இல்லை. பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க தான் நம்மளை சேஸ் பண்ணிட்டு வராங்க அவ்வளோ சீக்கிரமாக, அதாவது அவ்வளோ வெறித்தனமாக சேஸ் பண்ணிட்டு வராங்க. சரி இப்போ நம்ம போய்ட்டு அடுத்த என்ன கேம்னு இருக்கிறத பார்த்துருவோம். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கேம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு தான் இருக்கோம். So Indian car and bikes driving 3D. So இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் கேமு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிராஃபிக்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ அப்டேட் வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், நானும் போடுறேன். ஏன்னா இது அப்டேட் அவ்வளோ விட்றாங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்கெட் பால் அந்த மாதிரி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக விட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேம் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த Brazil tuning 2. ஸோ அந்த கேம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீட்டில் ட்ரை பண்ண எல்லா கேமுமே நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஸோ இந்த கேம் பற்றி அவ்வளோ சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் உங்களுக்கே தெரியும் என்ன கேமுன்ட்டு. அதாவது Indian car and bike driving 3D. சரி பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி ஊர் சுற்ற வேண்டியதான் பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து கார் அண்ட் பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா 3D குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி பறக்கிறான்ட்டு. பார்த்தீங்கன்னா லைஃபு 10% கூட இல்லை. பார்த்தீங்கன்னா 2-3% தான் குறைஞ்சிருக்கு இந்த ஐட்டம் குதிச்சதுக்கு. சரி, இப்போ லாஸ்ட்டாக என்ன கேம் இருக்கிறத பார்த்துருவோமா? ஸோ லாஸ்ட்டாக என்ன கேம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நன்னதை தான் நம்ம Indian bikes driving 3D. So என்ன தான் கேம் இருந்தாலும் நம்ம இந்தியன் பைக்ஸ் டிரைவிங் 3Dயில் இருக்க mottai mama மாதிரி வராது. இது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கேமு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 கேம் 6 கேம் போட்டிருப்போமா. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கேமில் mottai mama வந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10 கேம் கிட்ட ஏற்றுனேன் ஒரே டயத்தில்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்து வீடியோ எடுத்தப்போ தான் தெரியுது, ஏன்னா உள்ளே வந்து mottai mama இல்லை, வேறு கேரக்டர் தான் இருக்கிறாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா இன்னும் சில கேமில் பார்த்தீங்கன்னா சிஜி இருக்கான் பார்த்தீங்களா, ஜிடிஏ சாண்டர்ஸில் வருவான் பாருங்கள், அவனை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஏதாச்சும் அடுத்த வீடியோ நான் போடுறேன், சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக தான் இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி வந்து இன்னும் ட்ரை பண்ணது இல்லை, அதனால தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏஎஸ் கிராஃப்ட்ஸ் அண்ட் ஃபேன் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you. So நாளைக்கு அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் பார்ட் 2 வரும். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.